உங்களது மன வாழ்க்கையை மகிழ்ச்சியாக மாற்றிட நம்ம Tamil Murugan சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம சேனலில் போடக்கூடிய வரன் விவரங்கள் அனைத்தும் முற்றிலும் முழுக்க முழுக்க இலவசமானவையே. இந்த தகவல்கள் அனைத்தும் பெண் வீட்டாரின் முழு சம்மதத்தோடே பதிவிடுகிறோம். மணமகளின் புகைப்படமானது அவர்களின் பிரைவசி காரணமாகவே மறைக்கப்பட்டுள்ளது. இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா நீங்கள் இருந்தால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும்.
மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா கீர்த்தனா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ரெண்டு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் விஸ்வகர்மா உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு கும்பராசி, அவிட்டம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா பிபிஏ வரைக்கும் படித்து முடிச்சிருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்க வந்துட்டு கவர்மெண்ட் அட்வொகேட்டடாக இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு மாதம் ஆனால் கிட்டத்தட்ட ஒரு அப்ராக்சிமேட்டாக வச்சுக்கிட்டாவே ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே சம்பளம் வாங்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணமாக இருந்தாலும் சம்மதம் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு சின்ன வயசுலேயே தன்னுடைய பெற்றோர்களோட சம்மதத்தோடு தான் அவங்களுடைய சொந்த அத்தை பையனை தான் திருமணம் பண்ணியிருக்கிறாங்க. ஆனால் தன்னுடைய கணவரால் கைவிடப்பட்டு இன்னைக்கு எந்த ஒரு ஆதரவும் இல்லாமல் தனிமையில் தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வசதிக்கெலாம் கொஞ்சம் கூட குறைவே இல்லைன்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு தன்னுடைய முதல் திருமணத்தும் போதே இவங்க அம்மா வீடு போட்ட நகையை கிட்டத்தட்ட எண்பது சவரனுக்கு மேலே கையிருப்பு நகையாக இவங்க கையில் வச்சிருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு குழந்தைங்க அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா ஒரே ஒரு பையன் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு இவங்க பிபிஏ வரைக்கும் படித்து முடிச்சுட்டு இன்றைக்கி ஒரு கவர்மெண்ட் உத்தியோகத்தில் இருந்து கை நிறையா சம்பளம் வாங்குறதுனால தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு ஏழை மணமகனாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் தான் அளவுக்கு படிச்சுட்டு தன்னை மாதிரியே ஒரு ஸ்வாட்டாட ஒரு நல்ல வேலையில் இருக்கக்கூடிய ஒரு நல்ல பையனுக்காக வரம் தேடிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துட்டிங்கன்னா சொந்த வீடு கிட்டத்தட்ட ரெண்டு வீடு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இப்போதைக்கு இவங்களுடைய ப்ரைவசிக்காக தன்னுடைய அம்மா அப்பா வீட்டில் ஒன்றா தான் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்குன்னு ஒரு மணமகன் கிடச்சி திருமணம் பண்ணதுக்கப்புறமா தனி கொடுத்தனும் தனி வீட்டுக்கு குடி போய்க்கலாம் அப்படிங்கிற முடிவில் இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு பூர்வீக சொத்து எல்லாமே இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு அசையும் மற்றும் அசையா சொத்துக்களே கிட்டத்தட்ட கோடிக்கணக்கில் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு சொந்த வீடு வசதின்ட்டு எல்லா வசதியுமே தனக்குன்னு தனி வீடு இருக்கிறதுனாலையும் இன்றைக்கி வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு மதுரையில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதாவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை முழுமையாக புரிஞ்சுக்கிட்டு தான் கூட கடைசி வரைக்கும் அன்பாக நேசித்து தன்னை க கண்கலங்காமல் வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு ஜாதகம் அப்படிங்கிற விஷயத்துலலாம் துளி கூட இவங்களுக்கு ஒரு ஈடுபாடு இல்லை அப்படிங்கிறதுனால ஜாதகத்தை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தான் மனசுக்கு பிடிச்சி தன்னை கண்கலங்காமல் வச்சு காப்பாற்றக்கூடிய ஒரு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இல்லாத ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலேயே பேசி திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய உயரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சடி எட்டங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க நல்லா சிவப்பாக அழகாக இருக்கிறதுனால தனக்கு வரக்கூடிய கணவரும் தன்னை தான் அளவுக்கு ஒரு ஈடு இணையாக ஒரு ஸ்மார்ட்டான அழகான மணமகனுக்காக வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு மதுரையில் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதுனால மதுரை அப்படின்னா மதுரை நியர்பையில் இருக்கக்கூடிய லொக்கேஷனில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தால் மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இவங்க நேரடியாகவே உட்காந்து வரதட்சணையை பற்றிலாம் பேசிக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவில் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. சப்போஸ் வேறு மதத்தில் இருந்துக்கிட்டு கலப்பு திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. மணமகன் வந்துட்டு எந்த ஊரில் வசிச்சுட்டு இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இவங்களுடைய ப்ரைவசி காரணமாக தான் இவங்களுடைய முகத்தை மட்டும் கொஞ்சமாக மறைச்சி போட்டிருக்கோம். மற்றபடி நேரில் வந்து மணமகளை பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஃபோட்டோ மற்றும் ஃபோன் நம்பர், விலாசம் எல்லாமே கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த வாட்ஸ்அப் நம்பர் அப்படின்னா மின்னஞ்சல் முகவரிக்கு உங்களுடைய முழு தகவலையும் அனுப்பிச்சுட்டிங்க அப்படின்னா பெண் வீட்டார் சைடு நாங்கள் அனுப்பிச்சி விட்டு அவங்களுக்கு பிடிக்கக்கூடிய பட்சத்தில் அவங்களே உங்களுக்கு தொடர்பு கொள்கிறேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சண்முகப்பிரியா. இவங்களுக்கு வயது வந்துட்டு முப்பத்தி ஆறு வயது ஆகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் கோட்டார் செட்டி உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மகர ராசி, திருவோணம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா எம்பிபிஎஸ் வந்துட்டு படித்து முடிச்சுட்டு ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் டாக்டராக ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா முதல் அல்லது மறு திருமணத்துக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி சில வருடங்கள்லேயே தன்னுடைய கணவர் கூட வாழ பிடிக்காமல் கருத்து வேறுபாடு காரணமாக இவங்க வந்துட்டு பிரிஞ்சு இன்னைக்கு வாழ்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க முறைப்படி விவாகரத்து வாங்கிட்டதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு குழந்தைங்க அப்படின்ட்டு எதுவுமே கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. குழந்தை தேவைக்காகவும் தன்னுடைய பாதுகாப்புக்காகவும் கடைசி வரைக்கும் தனக்குன்னு ஒரு ஆண் துணை தேவை அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு இன்றைக்கி இந்த மணமகள் வந்துட்டு மறு திருமணம் பண்ணிக்கிறதுக்கு சம்மதமும் தெரிவிச்சிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய வசதின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா சொந்த வீடு, பூர்வீக நலன்ட்டு இவங்களுக்கு நிறைய கோடிக்கணக்கில் அசையும் மற்றும் அசையா சொத்துக்கள் இருக்குதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு வரக்கூடிய மணமகன் வந்துட்டு வீட்டுடைய மாப்பிள்ளையாக தான் இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு திட்டக்குடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுடைய உயரம்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு அடி எட்டு அங்குலம் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இவங்க கொஞ்சம் மாநகரத்தில் இருக்கக்கூடிய மணமகள் தான் அப்படிங்கிறதுனால கலரை பற்றிலாம் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. தன்னை மாதிரியே ஒரு மாநகரத்தில் இருக்கக்கூடிய இல்லைன்னா கருப்பான ஆனால் ஒரு கலையாக இருக்கக்கூடிய மணமகனுக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி ஜாதி வயதை பற்றிலாம் எந்த ஒரு தடையும் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுக்கு வந்துட்டு தனக்கு வரக்கூடிய இரண்டாம் திருமணம் வரன்னாச்சும் தான் மனசுக்கு பிடிச்ச மாதிரி தன்னை சரியாக புரிஞ்சுக்கிட்டு தன்னை கடைசி வரைக்கும் பாதுகாப்பாகவும் சந்தோஷமாகவும் வச்சுக்கக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. மற்றபடி கலப்பு திருமணமாக இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களோட கூட பிறந்தவங்க வந்துட்டு ஒரே ஒரு அக்கா தான் இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்துட்டு ஃபாரின்லேயே இன்றைக்கி ஒரு திருமணம் பண்ணி ஃபாரினோட செட்டில் ஆகிட்டதுனால யூஎஸ்ஏ மாப்பிள்ளை கிடைச்சாலும் ரொம்பவே சந்தோஷம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அப்படி இல்லைனாக்க இங்கே லோக்கலில் இருக்கக்கூடிய மணமகனாக இருந்தாலும் தன்னை புரிஞ்சுக்கிட்டு வாழக்கூடிய ஒரு நல்ல மணமகன் கிடைச்சா போதும்னு சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக மணமகனுக்கு வந்துட்டு குடிப்பழக்கம் அப்படின்ட்டு எந்த ஒரு கெட்ட பழக்கமும் இருக்கவே கூடாது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா தன்னுடைய முதல் கணவர் கூட அவங்க வந்துட்டு மது பழக்கத்துக்கு அடிமையாகி தான் அடிக்கடி வீட்டில் சண்டை வந்துக்கிட்டு இருந்ததுனால மது பழக்கம் கம்பல்சரி இருக்கவே கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரி அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அதுக்கு அடுத்த மணமகளுடைய பெயர்னு பார்த்துட்டிங்கன்னா செண்பகம். இவங்களுக்கு வயது வந்துட்டு நாற்பத்தி அஞ்சு வயதாகுது. இவங்களுடைய ஜாதின்னு பார்த்துட்டிங்கன்னா இந்து சமுதாயத்தில் மூப்பனார் உட்பிரிவை சேர்ந்தவங்க. இவங்களுடைய ராசி வந்துட்டு மிதுன ராசி, புனர்பூசம் நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. இவங்களுடைய கல்வி தகுதின்னு பார்த்துட்டிங்கன்னா டிகிரி வந்துட்டு கம்ப்ளீட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு இப்போதைக்கு வீட்டில் சும்மா இருக்கக்கூடாது அப்படின்ட்டு ஒரு ப்ரைவேட் செக்டாருக்கு மாதம் இருபதாயிரம் ரூபாய் சம்பளத்துக்கு வேலைக்கு போயிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளுடைய திருமண நிலைன்னு பார்த்துட்டிங்கன்னா இரண்டாம் திருமணத்துக்காக தான் வெயிட் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இவங்க வந்துட்டு முதல் திருமணம் பண்ணி தன்னுடைய கணவரை இழந்துட்டு இன்றைக்கி விடோவா தனிமையில் வாழ்கிறதுனால ரொம்பவே அன்புக்காகவும் தன்னுடைய ப்ரைவசிக்காகவும் ரொம்பவே ஏங்கிட்டு இருக்கிறதுனால தனக்குன்னு ஒரு துணை வேணும் அப்படிங்கிறதுக்காக இந்த மணமகள் வந்துட்டு இன்றைக்கி வரன் தேடிட்டு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. தனக்கு வரக்கூடிய கணவர் வந்துட்டு தன்னை புரிஞ்சுக்கிட்டு கடைசி வரைக்கும் தான் கூட சந்தோஷமாக வாழக்கூடிய ஒரு நல்ல துணை கிடைச்சா அடுத்த முகூர்த்தத்திலே திருமணத்தை வச்சுக்கலான்னு சொல்லியிருக்கிறாங்க. இவங்களுக்கு சொந்த வீடு இருக்கிறதாகவும் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகள் வந்துட்டு மன்னார்குடி பகுதியில் தான் வசிச்சுக்கிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்கிறாங்க. இந்த மணமகளை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த மின்னஞ்சல் முகவரிக்கு அப்படின்னா வாட்ஸ்அப் நம்பரை நீங்களே தொடர்பு கொள்ளலாம்.